ஓம் நம சிவாய.
வணக்கம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் கோச்சாரத்தில் அந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு எல்லாம் இருக்காங்க. சூரியனும் அங்கே இருக்கார். ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு, வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது வருமானங்கள் நிறைய இருக்குது, சம்பாத்தியங்களும் உங்களுக்கு இருக்குது, அதற்கு தந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆக வரவுகள், அதற்கு மேலே செலவினங்கள், இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம பெரிய லெவலில் முயற்சி பண்ணலாமா, ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா ஆரம்பத்தில் உங்களுடைய முயற்சிகளில் தடை இருந்தாலும் கடுமையான போராட்டத்துக்கு இடையில் இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடை இருக்கும். அதுக்காக நீங்கள் அசந்துடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், எகைன் அண்ட் எகைன் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை வருங்காலங்களில் சனி பகவான் பார்த்துட்டே இருப்பார். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். சனி அப்படின்னாலே, சனி பகவான் அப்படின்னாலே அவர் எப்பயுமே காலம் தாழ்த்து தான் ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறனால எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கே அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்தையும் தள்ளி தள்ளி போட வைப்பார். அதனால் நம்முடைய லைஃப்பில் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் போகிறதெல்லாம் தடை இருக்குது. அதனால் இனி வரும் காலங்களில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, எந்த விஷயமாக இருந்தாலும். அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகளால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ அந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் இல்லாமல் இல்லை. ஆனாலும் அந்த லாபத்தை அடைவதற்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய காலம் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே பரவாயில்ல. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா லாபம் ஓரளவுக்கு உண்டு. அதே சமயத்தில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம், கைக்கு பணம், பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை உண்டு. பட் அந்த வேலை கிடைக்கிறதுல நிறைய தடைகள் என்பது இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஏதோ உங்களுடைய வயதுக்கு தந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனில் கரியரில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாப் இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் தான் இனிமேல் சுயமாக சுயம்புவாக இருந்து செயல்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கரியர் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஜாபில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியும். இல்லைன்னா நிறைய வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஆறாம் இடம் சக்ஸஸ்ன்னு சொன்னேன், இன்னொரு பக்கம் ஆறாம் இடம் பிரச்சனைகள், ரெண்டுமே கலந்து தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் யாரெல்லாம் உங்களுடைய எதிரிகள் இருக்காங்களோ அவங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் மறைமுகமான தொல்லைகள் எதிரிகளால் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்களில் நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. அவசரம் அவசியம் இருந்தாலும் லோனை வாங்கிறதுல கவனமாக இருங்க.
ஏற்கனவே எனக்கு லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க, கடன் நிறையா இருக்குது, வட்டி கட்டுறேங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கவனம். அதிலே உங்களுடைய 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அங்கே யாரெல்லாம் இருக்காங்க? சனி இருக்கார், சளி தொல்லைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள். புதன் இருக்கார், அடி வயிற்றுல பிரச்சனைகள், நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்குது. சுக்கிரன் இருந்தாலே யூரினரி விசல்ல ப்ராப்ளம். ராகு இருந்தால் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். ஆக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத கிரகங்கள். இது மாதிரியான வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதம் ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள், இது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமானது. ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது விஷயத்தில் கவனம். மொத்தத்தில் இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, நோயுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறேன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக நான் வந்து க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறதில் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களும் ஸ்பெக்குலேஷனும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் இல்லை. நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம், பொருள், கண்முடைய பறிபோன மாதிரியான காலங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஆக சாதக பாதகமான விஷயங்கள் இந்த மாதம் கலந்து உங்களுக்கு நடக்குது. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் நீங்கள் விநாயகர் இருக்கார், அவரை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடும், அது மட்டுமல்ல பிரம்மாவுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம்.
இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டார். இது ஏப்ரல் மாதம். இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான் மட்டுமல்ல, புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இது இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களை அறியாத என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வ தரிசனம். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மத வழிபாடு, தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு புதுசாக இனிமேல் காதல் விவகாரங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அந்த மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதிலே நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தை உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்க, ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, இது வரைக்கும் சுப நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்களும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நிறைய உண்டு. இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. ஆக புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் கை கொடுக்குமா அப்படின்னா இல்லை. ஆனாலும் கூட இந்த மாதம் நீங்கள் பண்ணுற முயற்சியை பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான், அவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே அவர் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை அவர் உருவாக்கி கொடுப்பார். ஆக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் ஏதோ ஒரு விதத்தில் செயலாக்கப்படும். நீங்கள் தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங்கெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அல்லது யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கள முழுமையாக நம்புங்க. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன். எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு சில ப்ராஜெக்டை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணுங்கள். குறிப்பாக சனி அப்படின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். அதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்துலையுமே எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, சனியினாலே பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு வருமானம், சம்பாத்தியம், பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும். நீங்கள் புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த லாபம் கண்டிப்பாக உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள், லாபத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் கை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகணும், அல்லது விஆர்எஸில் வரணும் அப்படின்னு இருக்குது, அல்லது லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. வேலையிலையுமே பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து போகணும். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அதனால் உங்களுடைய நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் ரொம்ப ரொம்ப கவனம். எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய கரியரில் வேலையை ஜாப் நம்ம விட வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது நோய் குணமாவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னாலும் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இறையருளால் உண்டு. பட் மெயினாக உங்களுடைய ஜாப் மட்டும்தான். அதுலேயும் ஏப்ரல் 14க்கு அப்புறம் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. ஓவராலாக இந்த மாதம் வேலையில் பிரச்சனை இருந்தால் கூட ஏப்ரல் 14க்கு அப்புறம் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும். ஆக பிஸ்னஸில் பெருசாக டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க, கடன் கொடுத்து வாங்கினீங்கன்னா பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் செப்பரேட் ஆகியிருந்தவங்க கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ குறிப்பாக வேலையின் நிமித்தமாக அது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கை கொடுப்பாங்க, அல்லது அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மை இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஃபர்தராக நான் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. பண்ணிங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். வாய்ப்பு இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் மகாலட்சுமி தன்வந்திரியை வழிபாடு பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம். வணக்கம். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ மார்ச் 21ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், அவர் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க.
அப்படி பார்க்குற போது இந்த மாதம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக ஏதாவது சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இடம் மட்டுமல்ல, நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க நினச்சவங்க, நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை வரணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அது வருவதற்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இருக்கா, பொருளாதார வசதி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதமும் இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானம் இருக்குது. விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தால் லாபம் வருமானங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கான சேல்ஸு, அதன் மூலமாக லாபம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானங்கள் இருந்தால் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் லோன் அல்லது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சனி உங்களுக்கு நல்ல பார்வையின் பலனாக நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு இருக்கார். ஆக சனி ஒரு சில கெடுபலங்களை செஞ்சால் கூட நல்ல பலன்களையும் உங்களுக்கு செய்வார். அந்த அடிப்படையில் உங்களுடைய 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் 4ல் இருந்தால் கூட குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ஒருத்தரை உதவி பண்ணுவாங்க. யாரையும் நம்பாமல் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். உங்களுடைய அசைன்மெண்ட் என்னவோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. அந்த தேடுதல் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது.
ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த ஏப்ரல் மாதம் பங்குனியும் சித்திரையும் கலந்த தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. ஆகையினால உங்களுக்கு சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கும். ஆக வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கணும்னு விதி இருக்கோ கண்டிப்பாக கொடுப்பீங்க. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, பிளாட்ஃபாரா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய துறை லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ரொம்ப கவனம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார், ஆறாம் இடத்தை. ஆறாம் இடம் நோய், ஆறாம் இடம் வேலை. ஸோ யாருக்கெல்லாம் உடலில் சளி தொல்லைகள் இருக்கோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ, ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குருவை பார்க்குறதுனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட உடனே டாக்டரை பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவாக போனஸை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நீங்கள் அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, நல்ல பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணாலும் சரி, எதில் இருந்தாலும் மாத சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை. வேலையில் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. இது அத்தனையும் வந்து உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுக்கு ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இன்னர் சேஞ்சுக்கு, உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. லோன் ஏதோ அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல சர்வெண்ட்டு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இந்த காலங்களில் ஏதாவது டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம் இது வரைக்கும் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, பேச்சுவார்த்தைகள் உண்டு. பட் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் பெரிய லெவலில் ஹாப்பி மேரிட் லைஃபாக இந்த மாதம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நீங்கள் பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் இதான் நிலவரம். இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ஆக இந்த மாதம் யூக வணிகங்கள் சுமாராக இருக்குது. அது பெரிய லெவலில் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இல்லை. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது மூணும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் பைரவருடைய வழிபாடை பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும்.